கடகம் ராசி நேயர்களே, இந்த கடகராசி நேயர்களை பொறுத்தளவு இந்த 15 நாட்களில் மிக அற்புதமான சில நன்மைகள் நடக்கிறத பார்க்கலாம். 12ஆம் இடத்துல வியாழகிரகம் இருக்கின்ற காரணத்தினாலும் அவர் 6ஆம் இடத்தை பார்க்கறதுனால சொந்த தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு அற்புதமான முன்னேற்றங்கள். அதுலேயும் யாருக்காவது நீங்கள் இந்த கான்ட்ராக்டு, ஏஜென்சி இப்படிப்பட்ட அலைஞ்சி திரிஞ்சு விற்பனை பண்ணக்கூடிய விற்பனையாளர்கள் அத்தனை பேர்களுக்குமே இந்த 15 நாட்களில் மிக அற்புதமான முன்னேற்றங்கள் நிறைய இருக்கிறத நீங்கள் பார்ப்பீங்க. சூரியனும் புதனும் இணைந்து ராசியில் இருக்கிறதுனால ஒரு வெளிச்சமான வாழ்க்கை உங்கள் பக்கத்தில் காத்து கொண்டிருக்கிறது. அப்போ இந்த இடத்துல போட்டிகளில் வெற்றி பெறலாம். இளம் பிள்ளைகள் தாராளமாக முன்னேறுவார்கள். புதிய வேலைக்கு செல்லக்கூடியவர்கள், வாழ்க்கையில் முதல்ல வேலைக்கு போகிறவங்க, வாழ்க்கையில் முதல் சம்பளம் வாங்குறவங்க, இப்படிப்பட்ட எண்ணிக்கைகள் நிறைய இருக்கிறத இந்த மாதத்தின் முதல் 15 நாட்களில் நீங்கள் பார்க்க முடியும். அரசாங்க வேலைக்காக பரீட்சை எழுதுகிறவங்க, அரசாங்கத்திலிருந்து வர வேண்டிய நன்மைகளுக்காக காத்திருப்பவர்கள், இவர்களுக்கு கூட இந்த காலகட்டத்தில் மிகச் சிறப்பான பொருளாதாரத்திலே ஒரு வளர்ச்சி, முன்னேற்றம், வராதெல்லாம் கைக்கு வந்துருச்சுங்கிற ஒரு திருப்தி இதெல்லாம் இருக்கிறத பார்க்கலாம்.